பாலமா? உங்க ஊர்ல இருந்து அப்படி ஒரு கோரிக்கை இது வரைக்கும் வரவே இல்லையே.
எங்க ஊர் பிரசிடென்ட் சங்கர்லிங்கம் பல தடவை மனு கொடுத்ததா சொன்னாரே.
அப்படியா? லுக் here, இந்த மாவட்டத்துல இருக்கிற ஒவ்வொரு கிராமமும் எனக்கு மனப்பாடம். நிச்சயமா அப்படி ஒரு கோரிக்கை வரவே இல்லை.
பட் போன வாரம் கூட உங்களுக்கு ஒரு மனு அனுப்புனதா சொன்னாரே மேடம். நீங்க அத
வேணும்னா புதுசா ஒரு மனு கொடுங்க, நாங்க பரிசீலனை பண்றோம். ஓகே?
அப்ப மனு கொடுத்ததா சொல்லி சங்கர்லிங்கம் நம்ம எல்லாரையும் சீட் பண்ணியிருக்கான்.
என்னங்கடா வழிமறிச்சு கலாட்டா?
ஒரு மரியாதைக்கு தான் கீழே இறங்கிய.
கலெக்டர் அம்மாவை பார்த்துட்டு தான் வரோம்.
கலெக்டரா
ஆ, நீ கொடுத்ததா சொன்ன பெட்டிஷன் அதையும் பார்த்துட்டு தான் வரோம்.
பாலம் வந்துடுன்னு சொல்லியிருப்பாரு.
ஆ சொன்னாங்களே, உங்க பிரசிடென்ட் வழுக்க தலையில என்னைக்கு முடி முளைக்குதோ அன்னைக்குதான் பாலமும் முளைக்கும்னு சொன்னாங்க.
ஏயா பெட்டிஷன் கொடுத்ததா சொல்லி இவ்வளவு பேரை ஏமாத்திருக்கிய, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், உனக்கு ஒரு வேஷ்டி கார் ஒரு கேடு.
மரியாதை குறைஞ்சிச்சு, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஜாக்கிரதை.
மனுஷனா இல்லாதவங்களுக்கு நாங்க மரியாதை கொடுக்கறது இல்ல.
பாலை யாருக்கு தேவையோ அவங்க தான் கட்டிக்கணும். எங்களுக்கு தேவையில்லை நாங்க கட்டிக்கல. உங்களுக்கு தேவைன்னு நீங்க கட்டிக்க வேண்டியதால பரதேசி பசங்களா.
ஏய் பணக்கார கிழமை, பாலம் மட்டும் இல்லையா உனக்கு சமாதி சேர்த்தே கட்டுறோம்.
தம்பி, என்ன இது? அவங்கள வழிமறிச்சடிச்சு உங்க சக்தியை ஏன் வீணாக்குறீங்க? அப்புறம் அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? இவங்க கொட்டத்தை அடக்க வேற வழி பிறந்தாச்சு.
அப்பா
இன்னி பேப்பர்ல தேர்தலுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. இத்தனை நாளும் இவங்க தேர்தலில் நின்று ஜெயிச்சு தங்க வசதியை பெருக்கிக்கிட்டாங்க. இந்த தடவை நாம தேர்தலில் நின்று ஜெயிச்சு ஜனங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுப்போம். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஆட்டம் ஆட போறாங்க இவங்க?
தேர்தல்ல சந்திப்போம்.
பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, ஐயா சங்கரலிங்கம் அவர்கள் உங்கள் மத்தியிலே ஓட்டு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரது பூட்டு சின்னத்திலே உங்களது ஓட்டை போட்டு வெற்றி பெறச் செய்யுமாறு பணிவோடு கேட்டுக் கொள்கின்றார்கள். அம்மா தாயே, குண்டாயா சீக்கிரம். மறந்துடாம பூட்டு சின்னத்துல ஓட்டை போட்டுருங்க. ஞாபகத்துல இருக்கிறதுக்காக இந்தாங்க பூட்டு, நூறு ரூபாய் நோட்டு.
ஏயா சாவி இல்லாமலே பூட்டை குடுக்கற, என்னையா பண்றது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நோட்டை கொடுத்துட்டேன், பார்த்து ஓட்டை போட்டுருங்க. வாயா, இன்னும் நாலு தெருவுக்கு போகணும். கும்பிடுறேன் பாட்டி,
ஓட்டு கேட்க வந்திருக்கியா?
உன் ஓட்டை நாங்க போட்டுக்கிறோம். ஆடுற ஆட்டத்துல நீ செல்லாத ஓட்டை போட்டாலும் போட்டுருவ. போடாம இருக்கிறதுக்கு இந்த நூறு ரூபாய். தேர்தல் முடிகிற வரைக்கும் வெளியே வரக்கூடாது. வரட்டுமா?
நாசமா போவ.
உங்கள் ஓட்டு இடம் தெரியாம வாயா. உங்கள் ஓட்டு கொண்டாயா எப்படி? அப்பா இனிமேல் படாது.
இப்போது நடக்கும் தேர்தல் ஒரு கிழவனுக்கும் வாலிபனுக்கும் நடக்கும் சாதாரண தேர்தல் அல்ல. உலகில் இரண்டு ஜாதிகள் உண்டு. ஒன்று ஆண் ஜாதி, மற்றொன்று பெண் ஜாதி. அதே போல் இரண்டு வர்க்கங்கள் உண்டு. ஒன்று சுரண்டும் வர்க்கம், மற்றொன்று உழைக்கும் வர்க்கம். அந்த இரண்டு வர்க்கங்களுக்கும் இடையே நடக்கும் அறப்போராட்டம் தான் இந்த தேர்தல். இருட்டிலும் பள்ளத்திலும் கிடக்கும் ஏழைகளை மேலேற்றிவிட வேண்டும் என்பதுதான் நமது லட்சியம். நம்முடைய சின்னம் சாவி, அவருடைய சின்னம் பூட்டு. அந்த துருபிடித்த பூட்டை உடைத்தெறிய வேண்டும் என்றால் சாவி சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை அளித்து தோழர் வாஞ்சிநாதன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசங்களில் வெற்றி பெறச் செய்வதோடு மட்டுமல்லாமல் வெற்றி தாயின் மடியில் தவறவிட வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன தைரியம் இருந்தா நமக்கு எதிரா நம்ம வீட்டுக்கு எதிரிலேயே மீட்டிங் போடுவானுங்க. முதலாளி கூட்டத்துல புகுந்து கலாட்டா பண்ணிரட்டா.
செல்வி எங்க இருக்கா?
மாடியில.
முதல்ல அவ ரூம போட்டு அவளை வெளியே விடக்கூடாது, ஜாக்கிரதை.
அடுத்தபடியாக வெற்றி வாகை சூடப்போகும் நமது அன்பு வேட்பாளர் வாஞ்சிநாதன் அவர்கள் உங்களிடையே பேசுவார்கள்.
இந்த கூட்டத்திற்கு வந்திருப்பவர்களுக்கும் வராதவர்களுக்கும் வர முடியாதவர்களுக்கும் ஒலிபெருக்கி வழியாக என் பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் என் தூரத்து வணக்கங்கள். நம் கனவுகளையும் குறிக்கோளையும் தோழர் செந்தோழன் தெளிவாக சொல்லிவிட்டார். அதற்கு மேல் விளக்கம் தேவையில்லை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். வாழ்க்கையில் எத்தனையோ தடைகள் எதிர்பாராமல் ஏற்படுவதுண்டு. அவைகளை முறியடித்து நாம் முன்னேற வேண்டும். இங்கே அடைத்து கிடக்கின்றன ஆதிக்க கதவுகள். தட்டினால் திறப்பதற்கு அது ஒன்றும் கர்த்தரின் கதவல்ல. அதை உடைத்து திறப்பதே உத்தமம். துன்பங்களில் சிக்கித் தவிக்கும் நெஞ்சங்களை விரைவில் உங்களுக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது. எதையும் தாங்கும் இதயங்களை உங்களின் இன்பக் கனவுகள் பலிக்கப் போகிறது. வழக்கம் போல வாக்குறுதிகள் தருவதற்கு நான் அரசியல்வாதி அல்ல. உங்களில் ஒருவன், உங்களோடு பழகியவன், உங்களுக்கு நெருக்கமானவன், உண்மையில் உங்களுக்கு சொந்தமானவன். எனவே உங்கள் லட்சியம் என்னுடைய லட்சியம், உங்கள் குறிக்கோள் என்னுடைய குறிக்கோள். நீருக்குள் பந்தை ஒளித்து வைக்க முடியாது, நிலைக்கண்ணாடியில் முகத்தை மறைத்து வைக்க முடியாது. எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் நாம் வெற்றிக்கனியை சந்தித்தே தீருவோம், சந்தித்தே தீருவோம்.
வானம் கைக்கு வருமா என்று வருந்திக் கொண்டிருப்பவர்களே, அந்தரத்தில் தூண்டில் போட்டுக் கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களே, உங்களின் ஒரு கை கண்ணீரை துடைத்துக் கொள்ளட்டும், மறுகை வானத்தை தொட்டுவிட வளரட்டும். கனவுகளை விட்டுவிட்டு நீங்கள் யதார்த்தத்தை நோக்கி இறங்கி வாருங்கள். இப்பொழுது நமக்கு இலையுதிர்காலம். இலையுதிர்காலம் என்பது மரங்களுக்கு நேரும் விபத்தல்ல, அது ஒரு வளர்ச்சி. அதோ வசந்தம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. வாழ்வில் இதுவரைக்கும் நாம் கண்டதெல்லாம் வெறும் பிம்பங்கள். நிஜங்கள் நாளையே வெற்றி பெறும். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம் என்று பாடி வைத்தான் ஒரு பாவலன். ஆ, இனி ஒரு விதி செய்வோம், அது விதியை அழிக்கின்ற விதியாக இருக்கட்டும்.
யோ,
யாரு? என்ன
அந்த மூலையில ஒழுங்கா ஒட்டியா?
அங்கயா நீ வந்து ஓட்டுறது?
அட ஒட்டியா?
ஓட்டுறவங்க கஷ்டம் உனக்கு என்ன தெரியும்? ஆட்டாத.
யோ, ஐயோ, என்ன இது? ஐயோ
ஐயோ ஐயோ,
யோ, சீ, பார்த்து விழக்கூடாது.
எங்க பார்த்து விழுவுறது? சோக்கி சோக்கி மன்னிச்சுக்க. ஐயய்ய, எங்கெங்கயோ பசியா இருக்க. சரி தொடச்சு விட்றேன்.